நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் கௌரவ தர்சன நாணயக்கார அவர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆறு பதினேழாம் தேதி கேட்பதற்கு கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு முற்பட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேல் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட சுத்தம் காரணமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களும் படுகொலை செய்யப்பட்டவர்களும் மனித எலும்பு கூறுகளாகவும் எச்சம் தாங்களும் அறிவீர்கள் அந்த வகையில் மண்டதீவு செம்பாட்டு தோட்டம் புனித தோமையார் ஆலயத்தின் அருகாமை திருக்கேதீஸ்வரம் முல்லத்தீவு குமளமுனை கொக்குத்தொடுவாய் உள்ளிட்ட மனித புதைகுழிகளில் வரிசையில் தற்போது யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துப்பாத்தி பகுதியிலிருந்தும் மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் இவை முழுமையாக தமிழ் மக்களுடையவை தான் என்பது தெளிவாகிறது குறிப்பாக சிந்து பாத்தி மயானத்தை அண்மித்த பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வின் போது மீட்கப்பட்ட கைக்குழந்தைகள் பெண்கள் ஆண்கள் சிறுவர் சிறுமியரது எண்புக்கூடுகள் எந்த ஆடைகளும் மட்டு அடித்து நொறுக்கி சித்திரவதை செய்து கொல்லப்பட்டவர்களின் எண்புக்கூடுகள் என்பதை நீதித்துறையும் அந்த வகையில் மனித புதைகுலிகள் மலிந்த இடமாகவே வடக்கு தற்போது யாழ்ப்பாணம் தோண்டி எடுக்கப்படும் மனித இன்புக்கூடுகள் தொடர்பில் பக்கச்சார்பில்லாத நீதியான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு உண்மைகள் வெளிகொணரப்படுமா இதற்கு முன்னர் நடைபெற்ற முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுலிகள் அகழ்வு பணிகள் நிறைவேற்றி விட்டதா என்பதையும் அது சார்ந்த நீதித்துறை மேற்கொண்ட நடவடிக்கைகள் எவை என்பதையும் அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா மண்டதீவு செம்பாட்டு தோட்டம் தூமையார் தேவாலய பகுதியில் உள்ள மனித புதைகுடிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறுகளில் வேலனை மண்கும்பான் அல்லைப்புட்டி மண்டதீவு இருந்து அழைத்து வரப்பட்ட சிறுவர்களும் இளைஞர்களுமே புதைக்கப்பட்டார்கள் என வடக்கு கிழக்கு மனித உரிமை அமைப்புகள் குறிப்பிடுகின்றன இது சார்ந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்படுமா என்பதை அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா மூன்றாம் வட்டாரம் மண்டதியைச் சேர்ந்த திருமதி சுசைதாஸ் ஜெயசுரத்னம் தர்மராணி என்ற தாயார் தனது இரு பிள்ளைகள் உட்பட எண்பத்தி நாலு பேர் காணாமல் காணாமலாக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கான நீதியை பெற்று தருமாறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாலு முப்பதாம் தேதி ஜனாதிபதிக்கு ஒரு கடிதத்தை அனுப்பி அதன் பிரதியை எனக்கும் கிடைக்கச் செய்துள்ளார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறாம் ஆண்டு ஆக்கப்பட்ட தமது பிள்ளைகளுக்கு என்ன நேர்ந்தது என்ற கேள்விகளோடு காத்திருக்கும் இந்த தாய்மாருக்கு அமைச்சரின் பதில் என்ன திருக்கேதீஸ்வரம் பகுதியில் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுலியின் அகல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது இதன் உண்மை நிலை என்பது எப்போது வெளிவரும் என்பதை அமைச்சர் இந்த சபைக்கு அறிவிப்பாரா